ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அத்திப்பழ ஜூஸ் தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நான் ஒரு ஆளுக்கு தான் செய்கிறேன். அதனால் ஒரு அஞ்சு அஞ்சு அத்திப்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த அத்திப்பழத்தில் இருக்க மேலே உள்ள தொலிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சோன்னா அது வந்து ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். தொலிலாம் ஒரு மாதிரி கடிப்பட்டுட்டு குடிக்க தோணாது. இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தக்க சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணிலாம் சேர்க்குறதுனால மூணு டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக பால், உங்களுக்கு அத்திப்பழம் ஃபுல்லாக பாலில் குடிக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக பாலில் சேர்த்துக்கோங்க ஒரு கிளாஸ் அளவுக்கு. எனக்கு வந்து கொஞ்சமாக பாலும் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி மிக்ஸ் அடி மிக்ஸ் பண்ணி குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கால் கிளாஸ் பாலும் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணியும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைப்படணும். பாருங்கள், நல்லா மையாக அரைப்படுது. இந்த அளவுக்கு மையாக அரைச்சாதான் வாயில் எந்த திப்படி மாதிரியும் படாது. நல்லா அரைப்படணும். அத்திப்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால காலையிலேயே வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப இன்னும் ஹெல்த்து தான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். உங்களுக்கு திக்னஸ் இது கரெக்டாக இருக்குதுன்னா இதோடு நிப்பாட்டிக்கோங்க. இல்லைன்னா இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணியாக்கிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு கிளாஸ் வருது. அவ்வளோந்தான், அத்திப்பழ ஜூஸ் வெரி சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.